டேய், நம்ம ஃப்ரெண்டு எங்கடா?
அதான்டா எனக்கும் தெரியலடா.
டேய், உங்க வீட்டு பக்கத்துல தான்டா இருக்காங்க.
கூப்பிட்டு பார்த்தேன்டா, அவன் வரலடா.
டேய்,
டேய், ஏன்டா விட்டுட்டு வந்துட்டீங்க?
என்னடா நாங்களாடா விட்டு வந்தோம். உங்க வீட்டுல வந்து நாங்க கத்தணும்டா, நீ தான்டா ஆளை காணோம்.
எனக்கு கொஞ்சம் தண்ணி தான் வருதுடா.
டேய், வெயில் காலத்துல தான்டா தண்ணி தாக இருக்கும், ஏன்டா குளிர் காலத்துல எடுக்குது?
ஓடி வந்துடா, அதான தண்ணி தான் வருது.
சரிடா.
ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ சொல்லு.
ஆடு மாடுக்கு நம்மளுக்கு தான் தண்ணி தேவைப்படுது, கல் மண்ணுக்கு?
ஆமா, டேய் இருக்கு, அது வளர அது உயிரே இல்லைடா, அது எப்படா வளரும்?
டேய் இங்கேப்பா, அவங்க ரெண்டு பேரும் வராது. அன்னைக்கு நம்ம என்னென்ன கதிர வச்சாங்க, தண்ணியை ஊற்றுறாங்க கவுத்துறாங்க. என்னமோ அவங்களும் அவங்க தலைகளாக கவுத்துவாண்டா. நம்மகிட்ட ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
உனக்கு என்னடா தெரியும்?
சாப்பிடதான் நமக்கு தெரியும்.
ஏ லூசு, நம்ம நிறையா கேள்விகள் நம்மளுக்கு தெரியும்டா.
டேய், நம்ம மடக்கி மடக்கி வைப்போம்டா அவங்கள.
என்னப்பா ஏதோ பேசிட்டு இருந்தீங்க?
இல்லைக்கா, உங்களை பற்றி புகழ்ந்துட்டு இருந்தாங்க.
என்ன நீங்க நீங்க இப்ப என்ன சாப்பிட தான் தெரியும்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க?
யார் சாப்பிட தெரியும்னா கேள்விகள் கேட்டுட்டு இருந்தோம்.
இது நீங்க பேசுனதுல எனக்கு கல்லுக்கு த கல்லு பாறை தான் தண்ணி குடிக்க முடியுமா அப்புறம் பேச.
ஆமாம், நீங்கள் தப்புன்னு சொன்னால் ரைட்டுன்னு சொல்கிறீங்க, ரைட்டுன்னு சொன்னால் தப்புன்னு சொல்கிறீங்க.
நம்மளாம் தண்ணி குடிக்கிறோமே, கல்லு மண்ணுலாம் தண்ணி குடிக்குமா?
நான் திடப்பொருளை தண்ணி குடிக்க வைக்கட்டுமா?
நீ வச்சு காட்டேன்.
இந்த பார்த்தியாடா, நம்ம சொன்னோம்ல, நம்ம ரைட்டுன்னு சொன்னால் அவங்க தலைகளாக சொல்லுவாங்க.
இப்போ நான் ஒரு திடப்பொருளை த அதுவாகவே தண்ணி எடுத்துக்க வைக்கவா?
எடுக்க வை, பாத்தலாம்.
வாங்க, இன்னைக்கு ஜெயிக்க போகிறது நாங்கள் தான்.
ஜெயிக்க போறது நாங்க தான். ஒரு கை பாத்துடலாமா?
பாப்போம் பாப்போம், நாங்களா நீங்களான்னு பாப்போம்.
இன்னைக்கு ஒரு கை பார்த்துடலாம்.
பார்ப்போம், நானா நீயான்னு பார்ப்போம்.
ஆ,
இப்போ நம்ம இது செய்ய தேவையான பொருள் தட்டு, ஒரு கண்ணாடி கிளாஸு, அதுக்கப்புறம் ஒரு மெழுகுவர்த்தி தேவை, நான் தண்ணி, அதுக்கப்புறம் அந்த தண்ணி மேலே வர்றது நல்லா தெரியறதுக்கு ஒரு இங்கு, கொஞ்சம் இங்கு சேர்த்துக்கணும்.
இன்னைக்கு என்ன உனக்கு பிறந்த நாளா மெழுகுவர்த்தியெல்லாம் கேட்குற?
டேய், அப்பனா இன்னைக்கு ஒரு கேக்கு தான்டா, இன்னைக்கு தான்டா.
இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிரும் நான்டா.
ஏய், இதை வச்சு கேட்கலாம் இப்போ வெட்ட போகிறது இல்லை. மெழுகுவர்த்தி எவ்வளோ தண்ணி எடுக்குதுன்னு பார்ப்போமா?
பாப்போம்.
பாப்போம் பாப்போம்.
பார்ப்போம்டா.
இப்போ நம்ம நெருப்பு எரியறதுக்கு நம்ம என்ன நம்மளுக்கு என்ன வாய் தேவை?
ஆக்சிஜன்.
இப்போ அந்த கிளாஸ்க்குள்ளே இருக்க நெருப்பு ஆக்சிஜன் இருந்ததுனால மெழுகுவர்த்தி நல்லா இருந்துச்சா? இப்போ அந்த கிளாஸ்க்குள்ளே இருக்க ஆக்சிஜன் ஃபுல்லாக தீரவும் மெழுகுவர்த்தி அணைஞ்சிருச்சு. இப்போ மெழுகுவர்த்தி அணையவும் அங்கே ஆக்சிஜன் ஃபுல்லாக காலியாகவும் அங்கே ஒரு வெற்றி இடம் ஏற்படும். அந்த வெற்றி இடத்தை நிரப்புறதுக்கு வந்து தண்ணியை அது மேலே எடுத்துக்குது.
இப்போ தெரிஞ்சா ஆக்சி இது ஆக்சிஜன் இல்லாம ஒரு பொருள் எரியாதுன்னு.
நாங்கள் என்ன சொன்னோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தண்ணி இப்போ மெழுகுவர்த்தியில தண்ணி ஏறுறது தானே இது.
ஆ ஆமாம், ஏறிச்சிச்சு. அதை விடுங்கப்பா, எப்படி இருந்தாலும் அம்மா தானே பண்ணோம்.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.